இவ்வளவு எவியா கத்துறாங்கன்னா அதே வேலை காலேஜ் போகும்போது எந்த பிள்ளை நல்ல பிள்ளைன்னு ஃபாலோ பண்ணக்கூடிய இளைய சமுதாயமே கணேஷ் போயில நண்பர்களே பூலி போய்ப்போர்களே சரக்குத்தான உலகம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழர்களே என்ன நான் வில்லு பாட்டால் பாடுறேன் வில்லு பாட்டில் தான் ராமாயணம் அம்மா ரஜாமருங்கடா படித்து நீங்கள்லாம் ஏபிஜி அப்துல் கலாம் ஐயா மாதிரி சாதிக்கணும் அம்மா இந்த வலது உக்கன் சனியை உட்காண்டே புழு புலுன் இருக்கும் எது எப்படி இருந்தாலும் உலக நாட்டை திரும்பி பார்க்க வைத்த என் தமிழந்தேன் தமிழுடைய வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு எதுக்கு தேவைய கத்துறக்கே எதுக்கு கத்துற கத்தாதீங்க ப்ரோ ஆடலும் பாடலா பாட்டை போட்டுக்கிட்டு ஆடுவாங்க நீ வாட்டுக்கு பார்த்துட்டு வடிச்சிட்டு போயிடும் இது அப்படி கிடையாது நான் பேசுகிற வார்த்தை புரியணும் அப்போ உங்க காதல வந்து விழுந்தாத்தே நீங்கள் சிந்திப்பீங்க சிரிப்பீங்க நீ ஆயு கத்துனா சீனி அள்ளி போட்டு வெதர்ல எறும்பு கடிக்க விட்டுருவேன் இந்த நாடகத்தை நடத்தக்கூடிய கஷ்டம் யாருக்கு தெரியும்னா விழா கம்படிக்கு தான் தெரியும் அவங்களுக்கு தான் வெதரில் எறும்பு கடிக்கும் ஏன் அப்படி நிக்கிறா எது வாய்தா வாடா அங்க நின்னுங்கப்போ யூடியூப்பில் முகம் தெரியணுமா பிளானோடதே அம்பலார் நிற்கிறாரு உண்மையிலே சிரித்த முகத்தோடு வந்த உடனே சாப்பிடுங்கன்னு எங்களை அங்கே கூட்டு போனதே அம்பலார் ஆகியாதே காசு கொடுக்கும்போது என்ன பண்ண காத்திருக்கியோ முகமே வாடுதே ஆகி என் மேனேஜர் வேற உள்ளதா நரேன் சார் எத்து பொண்ணு எல்லாரும் சிரிக்கணும் இந்த உலகத்தில் கவலை இல்லாத மனசே யாரும் கிடையாது பிறந்த குழந்தைய தவிர அத்தனை பேருக்கும் கவலை இருக்கு இப்போ இதுல கணேஜ் போய் போடுற ஆள் போயில இல்லைன்னா கவலை இருக்கான் அப்படியே நாடகத்தை பார்க்காம எவன்டா உருட்டுறியான்னு பார்த்துக்கிட்டே இருக்கான் அப்படியே உருட்டு பார்த்துட்டு சைஸை சொரண்டியா என்ன ப்ரோ நாடகம் பார்க்கவா ஓமனு கொஞ்சம் பூ அவன் விடிய விடிய முழிக்கணும் பூ இவன் உடனே நாலு பாக்கெட் வாங்கி தரேன் போட்டு சரின்னு கொடுப்பேன் அரை பாக்கெட்டை கொட்டுவேன் கொட்டி ஊண்டிவேன் கொடுத்து அதை வெட்டிவேன் அது பாக்கெட்டை காலி பண்ணிவிட்டேன் நான் ஓசி மட்டும் எவனே இருக்கக்கூடாது பேக்கர்லாம் போனீங்கன்னா டீ மட்டும் இருந்து வாங்கி கொடுத்துட்டு பேசாமல் போயிடுங்க வாங்கணும் சே என்ன வேணால் சாப்பிடுங்க பேக்கரையே காலி பண்ணிடுவேன் முட்டை பவுஸு ரெண்டு கோசு குட்டு கடைசியில் இவன் காசு கொடுக்குற சட்டிக்களை ஓட்டுவேன் சட்டி கிழிஞ்சிச்சு ரூபாயை காணாமல் ஏ இந்த அவன் அப்படித்தானே பண்ணுவேன் மாடு புடி மாடு மாட்டுக்கானே பரிசு வாங்கிட்டு போ இப்போ இந்த வேலையை தானே தெரியாது தேன்றாட்டு மட்டை தேன்றாட்டு மண்ட இவ்வளோ தூரம் இங்கே நிற்கிறவங்களாம் பெரிய பெரிய குடும்பத்தில் பிறந்தவங்க பெரிய பெரிய வேலையில் இருப்பாங்க அவங்கள பார்க்கறதுக்கு ஆயிரம் பேர் வரலாம் அப்படி ஆளுகள்லாம் இங்கே நின்றுக்கிட்டு இருக்கீங்க ஆனால் நீங்கள் நிற்கிறது என் மனசு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் உங்கள் பாதத்தை தொட்டு எம்கேஆர் வணங்குறேன் நின்றுகிட்டே நாடகத்தை பார்க்குறீங்களே ரொம்ப நன்றி அண்ணன் இதில் ஓசி பைக்கில் வந்த ஆள் கவனம் பூரா உன்னை கூட்டு வந்த ஆளு மேலே தான் இருக்கான் நாடகம் என்ன எப்படி பார்ப்பேன் பார்த்தவனே ஆ நிற்கிறேன் ஒரு மாதிரியே அவனுக்கு நீர் கட்டு பிடிச்சி ஒன்றுக்கு போனேன்னா இவனுக்கு பின்னாடியே போயிடுவேன் விட்டுட்டு போயிடுவாங்களே அவன் என்கிட்ட ஒன்றுக்கு இருப்பேன் அவன் சும்மா நாச்சும் கையிலையே கையிலேயே இதெல்லாம் நான் ஒரு காலத்தில் பட்டிருக்கேன் ஆனால் அவங்களுக்கு நம்ம எல்லா வேலையும் பார்க்கணும் அப்படி வண்டியை ஓசியில் ஏறிட்டோம்னா ஏய் தள்ளி உக்காரியா மேலே படுதில்ல என்ன என்ன இருக்கட்டம்னே மேலே படுக்கணுச்சுன்னா எனக்கு கூச்சு கூசம் நான் கிளச்சை பிடிக்க மாட்டேன் விட்டுருவேன் உன்னை இறக்கி விட்டு போயிடுவேன் சரிங்கண்ணே போய் சீரெட்டு வாங்கிட்டு வா சீரெட்டு வாங்கிட்டு வந்தால் பத்து வச்சுலாம் உடச்சிடு வாங்கிக்க ஏன்னா ஓசி வண்டியில் வந்துட்டோம்ல இவன் முண்ட சட்டியே போடுறதுல அதே போற நீ பார்த்த ஸ்கேன்ல தெரிஞ்சு இதுல ஏய் கிருக்கு பையன் மகள கேமட் முதல்ல பிள்ளை ஏத்தாய் பழைய காலத்தில் பிள்ளைய பார்த்துருக்கீங்களா சட்டி போடாது அது இல்லைடா பழைய முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மாட்டு தான் இப்போ லேஜா பொம்பளைக்கு வயிறு வலிச்சுனா ஊரில் ஒரு இலவட்டம் நூற்றி எட்டு சார் எங்கள் ஊரில் ஒரு பொம்பளை முனைக்கிட்டே கிடக்கு சார் ஓகே என்னாச்சு பிள்ளை வறக்குற மாதிரி இருக்குது வியா விஜா மையம் விஜயா மையம் நூற்றி எட்டில் தூக்கிட்டு போயிடுவாங்க ஊருக்காரன் பிறகு என்னமோ ஏதோ பிரியாவுக்கு என்னமோ ஏதோ புலம்பி தவிக்கும் வண்டியிலே பறந்துடும் நூற்றி எட்டு கொண்டு வந்து விட்டுடுறாங்க அப்போ மாட்டு தான் மாட்டு வண்டியில் ஆத்தாவை மயனை பெற்று ஏற்றிட்டு வர்றதுக்குள்ள மாடு செத்துரும் மயம் பிறந்த உள்ளத்தாலி நூறு கிலோ இருப்பேன் அந்த திண்டியா அவங்க ஆத்த அந்த திண்டியா இருக்கும் பத்துருமே அதுக்கும் போல முரோட்டு மிஸ் பத்தி ஊருக்கு வந்து இறக்குனா மாட்டு வண்டிலாம் முறியும் இப்போ பிள்ளை வரந்திருக்குவாரு அது பெருச்சாளி குட்டி மாதிரி அவ்வளோதான் மிரிஞ்சி மிஞ்சி போனால் ஒன்றே முக்காக்கெல்லாம் இருக்காங்க அவ்வளோதான் இது ஈஸியாக அவங்க அம்மா தூக்கிட்டு போயிரு மணிப்பிரசில் வச்சேன் ஏன் அந்த காலத்தில் ஊட்ட சத்து வயசான ஆளுக பூரா காய்கறியை திணிப்பேன் செம்புரியம் குட்டி எடுத்து விழுக்க கொடுப்பேன் செவரொட்டியை கொடுப்பேன் அதை கொடுப்பேன் மாதமான ஒம்பளை வர தின்னுட்டு குசி விட்டு சி சீ கிடையாது எல் அந்தளவுக்கு பிள்ளைய பார்த்தா ஏன்னா ஆடு ஒர்க்கு புருஷன் போய் வரப்போட்டோன்னா பொண்டாட்டி கவட்டுக்குள்ளே வாஞ்சி நடுகு நட்டான் இன்னைக்கு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணணும்னு லேசாக ஒமட்டை விட மாட்டுறேன் புருஷன் ஓ புருஷே வருவேன் ஏய் சுமித்தா என்னடா டாலிங் உமட்டுற நீ செஞ்ச குத்துத்தான் உள்ள கீரை புலம் உண்டுதா உன்னை கட்டில் விட்டு இறங்கவே விட மாட்டேன் நான் டாக்டர் வாக்கிங் போகும்போது அசோக்கு பொண்டாட்டி மாசமாக இருக்கா என் கட்டில் விட்டு இறங்க விட மாட்டேன் போன் அடிப்பார் நரஸ் அந்த மேமாடி பில்டிங் எடுத்துடணும் இவன் பொண்டாட்டி இறங்க விட மாட்டேன் எப்படியும் ஆப்ரேஷன் தான் ரெண்டு வெற்றும் ரெண்டு சம்பட்டி ஒரு அருவா ஒரு மம்பட்டி நீர்மளா செலவு கொலையாத்துல வாங்கி கொண்டு போனோடனே தூக்கி போட்டு டாக்டரை அறுவலோடு தான் நிற்பாரு கொண்டு வந்து மல்லாக்க படுக்க போடுங்க கஜா ஒரே வெட்டு பார்த்தா மருந்து மணி மாதிரி ஒரு பிள்ளை அதனால என்ன செய்யறேன்னா பெண்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு அட்வைஸ் மேடம் நீங்கள் வாக்கப்பட்டு வந்தவனையே உங்களுக்கு அம்மா அப்பா யாருன்னா மாமியாக அப்படி சொல்லணும் என் அனுபவப்பட்டிருக்கியா அப்படி சொல்கிறா சிங்கம்னா எத்தனை குத்து பத்தானும் இதில் எப்படி தெரியுமா மாமியார் மருமக்கு சண்டை வராமல் இருக்கும் நான் சொல்கிறது மட்டும் கடைப்பிடிச்சின்னா மாமியாவுக்கு உனக்கும் சண்டை வராது மாமியா என்ன சீரியல் பார்க்குதோ அதை நீ பார்க்கணும் அது பார்த்துக்கிட்டே சிரிக்கணும் மாமியை சிரித்தா நீ சிரிக்கணும் அத்தை பார்த்தீங்களா அத்தை ஆனால் மாமியா போது நீ ஒன்று இருந்தீங்கன்னா இந்த முண்டை உண்மையே இருக்கு அதே மாதிரி மாமியா ஒரு சீரியலும் மரும ஒரு சீரியலும் பார்த்தேன்னா குடும்பம் குண்டிய தீக்கணும் ரிமோட்டை எடுத்து மாமியை பார்க்கும்போது நீ மாத்தினா ஓ ரிமோட் அந்து இதில் நம்ம பொண்டாட்டியெல்லாம் சொல்கிறேன் எப்போ தெரியுமா புருஷன்ட்ட போட்டு விடும் ஆத்தலை பற்றி அப்பயும் வேலை பார்த்துக்கிட்டு பாவம் காலுகையெல்லாம் வீங்கி போய் சும்ண்டை பொத்து மொட்டை கம்பு ஒரு பக்கம் அலசி தூக்குண்டோட வீட்டுக்கு வருவேன் வந்தோடனே என் பொண்டாட்டி சைஸாக பத்து வைக்க அம்மாவை பற்றி ஏங்க இவன் என்னடி மதியம் ஒரு ரெண்டு மணி இருக்கேன் ஆம்பாட்டுக்கு வெங்காயம் உறிஞ்சிக்கிட்டு இருந்தே உங்கள் ஆத்தா என்ட்ட வந்து என்னைய பதினாறு அவசாரி இருக்கான் நான் ஔசாரியை போனது உங்கள் ஆத்தா பார்த்தாலா உடனே எங்க எங்க ஓத்தோ நெஞ்சு கட்டுவேன் சட்டி ஓட்டுருக்க மாட்டேன் அதோட பிள்ளைய ஊரம் ஓசை பார்த்து ஓடி மாடுக அத்துட்டு போய் என்ன இருக்கும் கிளச்சு பாரு சி அப்படி கிட்ட காசு பாடு தாண்டா அம்மா தயவு செய்து